உடையாளுந்தன் நடுவிருக்கும் உடையாள் நடுவில் நீ இருத்தி அடியேன் நடுவில் இருவீரும் இருப்பதனால் அடியேனுன் அடியார் நடுவில் இருக்கும் அருளை புரியாய் பொன்னம்பலத்தே எம் முடியா முதலே என் கருத்து முடியும் வண்ணம் முன்னின்றே முன்னின்றாண்டாயனை முன்னம் யானும் அதுவே முயல்வுற்று பின்னின்றேவல் செய்கின்றேன் பிற்பட்டொழிந்தேன் பெம்மானே என் நின்றருளி வர நின்று போந்திடு என்னாவிடிலடியார் நின்றிவனார் என்னாரோ பொன்னம்பல கூத்துகந்தானே. உகந்தானே அன்புடையடிமைக்கு உருகா உள்ள துணர்விலியேன் ஜகந்தானறிய முறையிட்டால் தக்காரென்று என்னாரோ மகம்தான் செய்து வழி வந்தார் வாழ வாழ்ந்தாயடியேற்கும் முகந்தான் தாராவிடு முடிவேன் பொன்னம்பலத்தெம் முழு முதலே முழு முதலே ஐம்புலனுக்கும் மூவர்க்கும் எம் தமக்கும் வழி முதலே நின் பழடியார் தீரழ்வான் குழுமி கெழுமுதலே அருள் தந்திருக்க இறங்கும் கொல்லோ என்று அழும் அதுவே அன்றி மற்று என் செய்கேன் பொன்னம்பலத்தரைசே. அரைசே பொன்னம்பலத்தாடும் அமுதே என்றுன் அருள் நோக்கி இறை தேர் கொத்திரவு பகல் ஏசற்றிருந்தேவே சற்றேன் கரை சேரடியார் களி சிறப்ப காட்சி கொடுத்துன் அடியேன் பால் பிறை சேர்பாலின்னை போல பேசாதிருந்தால் ஏசாரோ ஏசா நிற்பர் என்னை உனக்கு அடியார் என்று பிறர் எல்லாம் பேசா நிற்பர் யாம்தானும் பேணா நிற்பேன் நின்னருளே. தேசா நேசர் சூழ்ந்திருக்கும் திருவோலக்கம் சேவிக்க ஈசா பொன்னம்பலத்தாடும் எந்தாயினி தான் இறங்காயே. இறங்கும் நமக்கம்பலக்கூத்தன் என்றென்றே மாந்திருப்பேனை அரும் கற்பனை கற்பித்தாண்டாய் ஆழ்வாரிலி மாடாவேனோ. நெருங்கும் அடியார்களும் நீயும் நின்று நிலாவி விளையாடும் மருங்கே சார்ந்து வர எங்கள் வாழ்வே வா என்றருளாயே. அருளாதொழிந்தால் அடியேனை அஞ்சேல் என்பாராரிங்கு பொருளார் என்னை புகுந்தாண்ட பொன்னே பொன்னம்பலக்கூத்தா. மருளார் மனத்தோடுனை பிரிந்து வருந்துவேனை வா என்றும் தெருளார் கூட்டம் காட்டாயே. செத்தே போனால் சிறியாரோ சிரிப்பார் களிப்பார் தேனிப்பார் திரண்டு திரண்டும் திருவார்த்தை விரிப்பார் கேட்பார் மெச்சுவார் வெவ்வேறிருந்துன் திருநாமம் தரிப்பார் பொன்னம்பலத்தாடும் தலைவாயென்பார் அவர் முன்னே நரிப்பாய் நாயேன் இருப்பேனோ நம்பி நீ நல்காயே. நல்காதொழியான் நமக்கென்றுன் நாமம் பிதற்றி நயன நீர் மல்கா வாழ்த்தா வாய்க்குழறா வணங்கா மனத்தால் நினைத்துருகி பல்காலுன்னை பாவித்து பரவி பொன்னம்பலம் என்றே ஒல்கா நிற்கும் உயிர்க்கிறங்கி அருளாயென்னை உடையானே அருளாயென்னை உடையானே.